வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். நாலுமைந்து வாசல் கீறு தூருடம்பு கால்கையாகி நாரியன்பிலாகுமாக மதனூடே. நாதமொன்ற ஆதிவாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திடாமலேக வளராமுன். நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளை தீமை. நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துளாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலனாவி காயவென்று பாசம் வீசு காலம் வந்து ஓல மோலம் எனுமாதி. காமனைந்து பாணமோடு வேமினென்று காணும் மோனர் காளகண்டரோடு வேதம் மொழிவோனே. ஆலமொன்று வேலையாகி யானை அஞ்சல் தீரும் மூல ஆழியங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவு மாதி ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவும் மாதி ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே. நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளை தீமை. நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துளாகும் ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.